بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة أما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد. كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير. இந்த சூரத்துல் ஹஜ்ஜுடைய ஆரம்ப வசனங்கள் மிக பயங்கரத்தை உண்டாக்கக்கூடிய வசனங்களாக இருக்கின்றது. இந்த வசன ஆரம்பத்திலே அல்லாஹ் யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே என்று அல்லாஹ் அழைக்கின்றார். சூரத்துல் ஹஜ்ஜும் சூரத்துல் நிசாவும் ஆரம்பிக்கிறதே யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே. ஏனென்றால் இந்த குர்ஆன் முஸ்லீம்களுக்கு மாத்திரம் இறக்கப்பட்ட வேதம் அல்ல. இந்த குர்ஆன் முழு மனித சமூகத்துக்கும் இறக்கப்பட்ட வேதம். மனித சமூகத்தில் எத்தனை விதத்தினர்கள் மதத்தினர்கள் இருக்கிறார்களோ அத்தனை மதத்தினர்களுக்கும் இந்த குர்ஆன் போய் சேர வேண்டும்.
இந்த குர்ஆன் போய் சேருவதற்காக வேண்டிதான் யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே என்று அல்லாஹ் அழைக்கின்றான். மனிதர்களே என்று அல்லாஹ் அழைத்து இத்தகூ ரப்பக்கும், உங்கள் ரப்பை பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்ன ஸல்ஸலத ஸாஅத்தி ஷைஉன் அஸீம். இந்த யுக முடிவு, உலகத்துடைய முடிவுடைய பயங்கரம் மிக கடினமானது. வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனும் யோசிக்கணும், எப்படி நாங்க பிறந்தோமோ அது போன்று எங்களுக்கு மரணம் இருக்கிறது. இந்த உலகத்தில் எவ்வாறு வஸ்துக்கள் படைப்புகள் படைக்கப்பட்டனவோ அனைத்துக்கும் ஒரு முடிவு நாள் இருக்கு. அந்த முடிவு நாளை பற்றி தான் அல்லாஹ் சொல்கின்றார். உலகத்தில் எந்த வேதத்திலும் யாருடைய புத்தகத்திலும் இல்லாத மறைவான விடயம் இது. எதிர்காலத்தில் நடக்க போகுது என்பதை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார். எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விடயங்கள் யாருக்குமே தெரியாது, அல்லாஹ் அறிவித்து தந்ததை தவிர. அதில் ஒன்றுதான் ஸல்ஸலத ஸாஅத்தி ஷைஉன் அஸீம். இந்த சூரா ஹஜ்ஜுடைய முதல் இரண்டு வசனங்கள் இரவில் இறங்கிய வசனங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே பனு முஸ்தலக் என்ற ஒரு யுத்தம் நடந்தது. பனு முஸ்தலக் என்றால் முரைசி என்றும் அதற்கு பெயர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூட்டி சென்ற ஒரு யுத்தம். இந்த யுத்தத்திலிருந்து திரும்பும் பொழுதுதான் முனாஃபிக்குகளுடைய தலைவர் அப்துல்லாஹ் பின் உபை இப்னு சலூல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இட்டுக்கட்டிய சம்பவம் இந்த யுத்தத்தில் தான் நடந்தது. இந்த பனு முஸ்தலக்குடைய இரவில் இந்த இரண்டு ஆயத்துகள் இறங்குகிறது. ஃபலம் யுர பாக்கியன் அக்ஸர மின் தில்கல் லைலா وأصبح الناس بين باك وجالس حزين متفكر. அந்த இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அழுதார்கள். சஹாபாக்கள் அழ ஆரம்பித்தார்கள், கவலையில் சிந்தித்துக் கொண்டிருந்தார். இதுதான் சிந்தனை. இதை பத்தி யோசிக்க கூடியவர்கள் உருவாக வேண்டும் என்றுதான் இந்த தஃப்சீர் நடக்குது. இந்த கியாமத் ஜல்சலா என்பது என்ன? இது நடப்பதற்கு முன்னால் அல்லாஹ் அறிவித்தது.
நடப்பதற்கு முன்னால் அல்லாஹ் அறிவித்தது. இது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இது நடக்க போகுது. அதனாலதான் யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, உலமாக்களுடைய கடமை தர்ஜுமத்துல் குர்ஆனை கொடுப்பதோடு இந்த குர்ஆனுக்குள் என்ன இருக்கிறது என்பதை வழங்கப்படுத்துவது உலமாக்களுடைய கடமை. அரசியல் மேடைகள்ல போய் துவாக்கள் கராத்துகள் ஓதுவதை விட அரசியல் மேடைகளுக்கு போய் சூரத்துல் ஹஜ்ஜ ஓதி காட்டுங்க, சூரத்துல் ஹஜ்ஜ ஓதி காட்டுங்க. உங்கள்கிட்ட வந்து அலம் தர கைஃபைய ஓதினதோட குல் ஹுவல்லாஹு அஹத ஓதினதோட இவர் பெரிய முஸ்லீம், பெரிய இஸ்லாம் என்ன நினைச்சிடாது, தெரியாது. மனித சமூகத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு சாஆ, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை, ஒரு நாள் வரப்போகுது என்பது தெரியாது. ஒவ்வொருவரும் இன்று எங்களுக்கு தெரியும், அரசியல் என்ற பைத்தியத்தில் சுத்தக்கூடிய காலம். எல்லோரும் அல்லாஹுவை மறந்து இவன் ஆட்சிக்கு வந்தால் தான் நல்லம், இவன் ஆட்சிக்கு வந்தால் தான் நல்லம், இவனுக்காக பணம் சேர்ப்பது, அவனுக்காக பணம் சேர்ப்பது, இவன் இவன் அல்லாஹ் முடிவெடுத்து விட்டார். யாருக்கு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்து விட்டார். முஸ்லீம்களுடைய செயல்கள் நல்லதாக இருந்தால் நல்லவனுடைய கையில் அல்லாஹ் ஆட்சியை கொடுப்பார். முஸ்லீம்களுடைய செயல் கெட்டதாக இருந்தால் கெட்டவனுடைய கையில் அல்லாஹ் ஆட்சியை கொடுப்பார். இதற்கு முன்னால் கெட்டவன் மையத்துகளை எரித்தான். சில நேரம் இனி வரக்கூடிய கெட்டவன் உயிரோடும் எரிக்கலாம். ஆனால் எங்களுடைய செயல்கள் சரியாக இருக்க வேண்டும். அவர் வந்தால் தான், இவர் வந்தால் தான் என்பதை விட்டுவிட்டு, முஸ்லீம்கள் என்பவர்கள் புத்திசாலிகள், குர்ஆன் தெரிந்தவர்கள், குர்ஆன் தெரிந்தவர்கள், புத்திசாலிகள். எப்பொழுதும் மிம்பர்களிலோ பள்ளிவாசல்களிலோ இவருக்கு வாக்களியுங்கள் அவருக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வதை விட்டுவிட்டு ஹதீஸை ஞாபகப்படுத்த வேண்டும், குர்ஆனை ஞாபகப்படுத்த வேண்டும். அல்லாஹ் சொல்கிறார், அனல்லாஹ், நான் தான் அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வேறு இலாஹ் இல்லை. மாலிகுல் முலூக், அரசர்களுக்கு அரசன் நான் தான். குலூபுல் முலூகி ஃபி யதி, அரசர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் என் வசம் இருக்கிறது. வ இன்னல் இபாத இதா அதாஊனி ஹவ்வல்து குலூப முலூகிஹிம் பிர்ரஃபதி வர்ரஹ்மா.
நீங்கள் எனது அடியார்கள் எனக்கு கட்டுப்பட்டு நடந்தால் நான் உங்கள் ஆட்சியாளர்களுடைய உள்ளங்களில் இரக்கத்தை போடுவேன். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இஸ்லாமியனாக, இன்று எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு நாட்டுல உள்ளவங்களும் போடுறது, அவனுக்கு வாக்களிங்க, யோசித்து வாக்களிங்க, சிந்தித்து வாக்களிங்க, அவன் வந்தா நல்லம், கிழவன் சரி வராது, கிழவி சரி வராது, அவனை துரத்தணும் இவனை துரத்தணும், முழு பேரும் மறந்துட்டாங்க குர்ஆனையும் ஹதீஸையும். மடத்தனமான பேச்சுகள்ல சமூகத்தை இன்று தேவையில்லாத திசையின் பக்கம் அனுப்புறார். இல்லை சகோதர சகோதரிகளே, சரியான உண்மையான பேச்சு என்ன? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் அல்லாஹ் நல்ல ஆட்சியாளனை கொண்டு வந்து தருவான். அல்லாஹ்வுக்கு மாறு செய்வோமாக இருந்தால், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படவில்லை என்றால், நீங்கள் யாருக்கு வாக்களித்தாலும் பரவாயில்லை, அவனை நீங்கள் முஸ்லீம்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நல்லவர் என்று சொன்னாலும் அல்லாஹ் அவனை கெட்டவனாக ஆக்குவான். அல்லாஹ் இரண்டு விடயம்தான் சூரத்துல் குரைஷிலே அல்லாஹ் சொல்கிறார். ஒன்று என்ன? அச்சமற்ற வாழ்வு. இரண்டாவது என்ன? இரண்டாவது பசிக்கு சாப்பாடு. இந்த ரெண்டும் தான் ஒரு ஊருடைய அமைதிக்கு காரணம். அல்லாஹ் சூரா குரைஷிலே சொல்கிறான், لِإِيلَافِ قُرَيْشٍ إِيلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ وَالصَّيْفِ فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ الَّذِي أَطْعَمَهُم مِّن جُوعٍ وَآمَنَهُم مِّنْ خَوْفٍ. أَطْعَمَهُم مِّن جُوعٍ. அந்த அல்லாஹ் தான் என்ன செய்கிறான்? பசிக்கு சாப்பாடு தாரான். பஞ்சம் ஒரு ஊரை விட்டு போயிடும். இரண்டாவது, அந்த ஊர்ல பயங்கரம் இருக்கக்கூடாது. وَآمَنَهُم مِّنْ خَوْفٍ. இந்த ரெண்டும் ஒரு நாட்டுல வரணுமாக இருந்தா அந்த நாட்டு முஸ்லீம்கள் சரியா இருக்கும். அது எந்த நாடா இருக்கட்டும், ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், பங்களாதேஷ்.